உணவை மருந்தை போல எடுத்துக்கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்று சொன்னா ஒரு காலம் வரும், அப்பொழுது மருந்துகளை நீங்கள் உணவுகளை போல எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். ரெண்டாயிரத்தி ஐம்பது என்ற வருடத்துக்குள்ளாய் உலகத்தினுடைய பாதி ஜனத்தொகை உடல் பருமன் அல்லது ஒபிசிட்டிக்குள்ளாய் காணப்படும் என்று சொல்லி அநேகர் கிரகிக்கின்றார்கள். வேதம் சொல்கின்றது, உன் பிரபுக்கள் ராஜானுடைய குலத்திலிருந்து வருவார்கள் என்று சொன்னால், அவர்கள் ஏற்ற வேளையில் சாப்பிடுவார்கள் என்று சொன்னால் நீ பாக்கியவான் என்று சொல்லி. இன்றைக்கு அநேக நேரங்கள் நல்ல உணவு, ஆரோக்கியமான உணவு அது ரொம்ப அதிகமான காசு கொடுத்து வாங்க வேண்டியதா இருக்குது. தேவையில்லாத உணவு அல்லது ஜங்க் ஃபுட் இன்றைக்கு ரொம்ப சீப்பாய் அநேக இடங்கள்ல மலிவாய் கிடைக்கின்றது. அது நிமித்தம் இன்றைக்கு அநேகர் தேவன் தங்குகின்ற தேவாலயம் என்று சொல்லப்படுகிற நம்முடைய சரீரத்தை கெடுத்துக் கொள்கிறோம். நாம் கெடுத்துக் கொள்வது மட்டுமல்ல, நம்மை சார்ந்திருக்கிற, நம்மையே உலகம் என்று சொல்லி நம்பியிருக்கிற நம்முடைய மனைவியோ கணவனோ நம்முடைய பிள்ளைகளோ யாரோ ஒருவர் பின்னான நாட்கள்ல பாதிக்கப்பட போகின்றார்கள். ஆகையால் இன்றைக்கு ஒரு காரியத்தை செய்வோம், ஜாக்கிரதையா இருப்போம். தேவன் தங்குகின்ற தேவாலயத்தை ஜாக்கிரதையோடு கூட பராமரித்துக் கொள்வோம். அநேகர் பயன்படும்படி ஆண்டவர் அதை ஆசீர்வதிப்பார். ஒரு நிமிடம் முடிந்தது, நாளை சந்திப்போம்.